வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Tamiltrade1000 YouTube channel. இந்த சேனலில் நாங்கள் தொடர்ந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறோம் நிஃப்டி பேங்க் நிஃப்டிக்கான support levels and resistance levels for intraday trading. எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் 7639210788. நாங்கள் ப்ரீமியம் சர்வீஸும் ஹேண்டில் பண்ணுறோம், கோர்சஸும் ஹேண்டில் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எதுவாக இருந்தாலுமே இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். இன்றைக்கி மார்க்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ஜெட் வேகத்தில் நிஃப்டி பேங்க் நிஃப்டி எவ்வளோக்கு எவ்வளோ இறங்குனாங்களோ, அதாவது அவங்களோட ஆல் டைம் ஹைலேருந்து நிஃப்டி 3000 பாயிண்ட் இறங்குனாங்க. இறங்கி கிட்டத்தட்ட பாதிக்கு ரெக்கவர் ஆயிருக்கு. 1200 பாயிண்ட்ஸ் நியரஸ்ட்டு, ஒரு 1500 பாயிண்ட்டுக்கு நியரஸ்ட் அவங்க வந்து ரெக்கவர் ஆயிருக்காங்க ரெண்டே நாளில். இவ்வளோ நாள் இறங்குற நிஃப்டி ரெண்டே நாளில் ரெக்கவர் ஆகி மேலே வந்திருக்கிறாங்க. அப்போ பாருங்க, சிங்கம் களத்துல இறங்கிடுச்சுடா, இனி தூள் தான் மார்க்கெட்டு, அப்படி தானே? பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் வந்து வாலட்டைல் வந்து பயங்கரமாக கொடுக்குறாங்க. ஸோ ஒரு ஒரு ட்ரேடும் நீங்கள் கவனமாக நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்களோட ப்ரீமியம் கிளையன்ட்ஸ்க்கு நாங்கள் மொத்தம் 4 கால்ஸ் கொடுத்தோம். 4 கால்ஸுமே வந்து நல்ல ப்ராஃபிட் கிடச்சிது. இந்த மாதிரி நீங்கள் டெய்லி ப்ராஃபிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, இன்ட்ராடே ட்ரேடிங்கில் ப்ராஃபிட் பண்ணணும் அப்படின்னா எங்களுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ப்ரீமியம் சர்வீஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் கோர்சஸ் படிச்சுக்கிட்டு நீங்களாவே இண்டிபெண்ட்டாக ட்ரேட் பண்ணி சம்பாதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாமா? வழக்கமாக சொல்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் செபி ரெஜிஸ்டர் அட்வைசரி கிடையாது. நாங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே எஜுகேஷன் பர்பஸஸ் தான். மார்க்கெட் நேரத்தில் நாங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கால்ஸ்க்குமே இமீடியட்டாக அப்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். பிகினராக இருந்தாலும் நீங்கள் அந்த ஃபாலோ அப்ஸை ஃபாலோ பண்ணி நிச்சயமாக உங்களால் லாபம் ஈட்ட முடியும் மார்க்கெட்டில். ஓகேங்களா? நாங்கள் ஃபாலோ அப்ஸுங்கிறது டைம் டு டைம் கொடுத்துக்கிட்டே இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாலே நீங்கள் வந்து மார்க்கெட்டில் வந்து லாஸ்ட்லேருந்து தப்பிச்சு ப்ராஃபிட் சைட் மூவ் ஆயிடலாம். ஓகேங்களா? நிஃப்டி இன்னைக்கு ஸ்பாட் க்ளோஸ் வந்து 24,222. ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் 24,355, அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் 24,505, அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் 24,598. சப்போர்ட் பார்த்தோம் அப்படின்னா 24,102, அதுக்கு அடுத்த சப்போர்ட் 23,962, அதுக்கு அடுத்த சப்போர்ட் 23,852.
இன்றைக்கி நிஃப்டியோட ஸ்பாட் டே லோ வந்து 24,135, நிஃப்டியோட ஸ்பாட் டே ஹை வந்து 24,351. அவங்களோட ஸ்பேன் லோக்கும் ஹைக்கும் பாருங்கள் 226 பாயிண்ட்ஸ். ஆல் டைம் ஹை வந்து 26,277. ஆனால் இந்த ஆல் டைம் ஹை அடித்த நிஃப்டி வந்து இறங்கு இறங்கு இறங்குன்னு இறங்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் இந்த ரெண்டே நாளில் ரெக்கவர் ஆகி, அதாவது அவங்க ஜெட் வேகத்தில் வந்து அவங்க வந்து பறக்குறாங்க. இதே வேகத்தில் அவங்க போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆல் டைம் ஹையை வந்து ஹிட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பேங்க் நிஃப்டியோட ஸ்பாட் க்ளோஸ் வந்து 52,207. ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் 52,398, அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் 52,612, அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் 52,798. சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 51,754, அதுக்கு அடுத்த சப்போர்ட் 51,555, அதுக்கு அடுத்த சப்போர்ட் 51,302. பேங்க் நிஃப்டியோட ஸ்பாட் லோ வந்து 51,774, அவங்களோட ஸ்பாட் ஹை வந்து 52,331. ஸ்பேன் வந்து இன்னைக்கு லோக்கும் ஹைக்கும் 557 பாயிண்ட்ஸ். அவங்களோட ஏடிஹெச் 54,467 ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு ட்ரேடும் கவனமாக நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். நாளைக்கு Fin Nifty weekly and monthly expiry. So fin நிஃப்டியில் வந்து வாலட்டைல் இருக்கும். ஸோ பார்த்து கவனமாக ட்ரேட் பண்ணுங்கள். ஃபின் நிஃப்டி வந்து பேங்க்கை டிபெண்ட் பண்ணி தான் மூவ் ஆகும். ஒரு ஒரு ட்ரேடும் ப்ராஃபிட்டில் முடிங்க, ஓகேங்களா? கம்மி ப்ராஃபிட்னாலும் அந்த ட்ரேடை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த ட்ரேடுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நீங்கள் பிகினராக இருந்தாலுமே வந்து ட்ரேடிங்கில் சம்பாதிக்க முடியுமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். ஓரளவுக்கு நீங்கள் வந்து ட்ரேடு வந்து அதில் வந்து எக்ஸிக்யூட் பண்ண தெரிஞ்சால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களாலையுமே வந்து ட்ரேடிங்கில் சம்பாதிக்க முடியும். எங்களுடைய நம்பர் நான் திரும்ப சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 7639210788. இந்த வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ட்ரேடிங் பற்றின டீட்டெயில்ஸோ இல்லை ட்ரேடிங் கால்ஸோ யாரும் கேட்டாங்க அப்படின்னா இந்த சேனலை சஜஸ்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நாம் சம்பாதிச்சா மட்டும் போதாது, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் சம்பாதிக்கட்டுமே, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது நம்ம வந்து லாஸே எடுத்துகிட்டு இருக்கக்கூடாது. நம்ம ட்ரேடிங்கில் சம்பாதிக்க தான் வந்திருக்கிறோம். அதே சமயத்தில் நம்மளுடைய கேபிட்டலை நம்ம விட்டுறக்கூடாது. ஸோ பார்த்து நீங்கள் கவனமாக ட்ரேட் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங். Happy and safe trading always.